DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே மனிதர்கள் அனுபவிக்கின்ற இன்பங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் மகிழ்ச்சியையும் சமகாலத்தினுடைய நிலைமைகளையும் நாங்கள் உளவியல் ரீதியாக ஒரு பார்வை பார்க்கின்றோம். ஆக அந்த வகையிலே எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் மனநோயாளிகளாகத்தான் இருக்கிறார்கள். சிலர் கிழிந்த உடைகளுடன், பலர் கிழிந்த மனதுடன் என்று ஒரு அறிஞர் இன்றைய சமகாலத்தினுடைய நிலையை எடுத்து கூறுகிறார். ஆக நீங்கள், நாங்கள், இன்றைய பாடசாலை மாணவர்கள், என்னுடைய இளைஞர்கள் பெரும்பாலும் பல உளவியல் தாக்கங்களுக்கு உட்பட்டு காணப்படுகிறார்கள். அப்ப உளவியல் தாக்கங்களுக்கு உட்பட்டு காணப்பட்டால் அவருக்கு நரம்பு நோய்கள், மன நோய்கள், மன அழுத்தம், ஃப்ரஸ்ட்ரேஷன், வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இல்லாத நிலை ஏற்படும். அப்ப இவ்வாறான நிலை இன்று விகிதாசாரத்தில் ஒரு பத்து வீதத்துக்குள்ள இருக்கிறது. இன்று இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு வீதத்துக்கு போய்கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் மத்தியில இது மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. அப்ப இளைஞர் இவருக்கு என்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் உடனடியாக உடனடியாக அனுபவிக்க வேண்டும், உடனடியாக காதலிக்க வேண்டும், உடனடியாக காமம் கொள்ள வேண்டும், உடனடியாக பாலியல் இச்சையில் ஈடுபட வேண்டும், உடனடியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உடனடியாக போதை பொருளை பாவிக்க வேணும். அப்ப இந்த ஒரு கலாச்சாரம் உலகத்திலும் இலங்கையிலும் இலங்கையில ஒப்பீடு செய்கின்ற பொழுதோ மிக கூடுதலாக குடிகாரர்கள் கூடிய வீதாசாரம் கொண்ட நாடுகள்ல இலங்கையும் ஒன்று. பாருங்கள், வன்முறைகள் கூடுதலாக நடைபெறுகின்ற நாடுகள்ல இலங்கையும் ஒன்று, இன்னும் யுத்தத்துக்கு பிறகு. ஆக இந்த சமூக சூழல் மிக ஆபத்தானது. இது ஆபத்தானது மட்டுமில்லை, அடுத்த சந்ததி இளைஞர்கள் இவங்கள் வாழ வேணும், அடுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும். பாரம்பரியமாக இந்த பாரம்பரியங்களையும் கல்வியையும் அடுத்த சந்ததிக்கு கடத்துவதற்கு இந்த உளவியல் ரீதியான பலவீனங்களை நாங்கள் களைய வேண்டும். ஆக உளவியல் ரீதியான பலவீனங்களை எவ்வாறு களைவது? இப்போ முதலாவது பிரச்சனை, இந்த உளவியல் ரீதியான பலவீனங்கள் வருவதற்கு முதற் காரணம் குடும்பங்கள்.
குடும்பம் சரியாக இல்லை. பாரம்பரியம் அந்த காலத்துல பாருங்க, அது கூட்டு குடும்பமாக இருந்தது, அது ஒரு கிராமமாகவே இருந்தது. இன்று தனி குடும்பம், அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும். அப்போ பிள்ளைகளை கவனிக்கிறது இல்லை, கவனிக்க முடியாத சூழல், அவர்களுக்கான பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள். பிள்ளை தன்பாடு பல சிக்கல்களுக்கு ஆளாகுது. அப்ப மெயின் உழைப்பு, பொருளாதாரம், என்ன நோக்கம்? உங்களுடைய பிள்ளைகளை சரியாக வளர்ப்பதுதான் மனித வாழ்க்கையின் நோக்கம். ஆக நோக்கத்தை விட்டுட்டு வேறு ஏதோ ஏதோ பொருள், பொருள் இல்லாருக்கு இவ்வளோ இல்லை, தேவைக்கு பொருள் தேவை, அதற்காக குடும்பத்தையே அப்ப சரியாக பராமரிக்க தெரியாதவர்களாக இன்றைய இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள், குடும்பத் தலைவர்கள், தலைவிகள் காணப்படுகிறார்கள். ஆக உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு அப்ப குடும்பம் சரியாக வலுவூட்டப்பட வேண்டும். அந்த குடும்பத்தின் ஊடாக ஒரு நல்ல ஒரு எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிப்போம். வணக்கம், நன்றி.